அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, Eid Mubarak. தகபலல்லாஹு மின்ஹா வமின்கும். எல்லா நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் தாயகத்து உறவுகளுக்கும் ஈத் முபாரக்கை என்னுடைய பெருநாள் வாழ்த்தை மனமார்ந்த துவாவாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த பெருநாளில் மட்டுமல்ல, என்றும் குடும்பத்தோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு, எல்லோரோடும் சந்தோஷமாக நிம்மதியாக அல்லாஹ் தாலா உலகளாவிய மக்கள் அனைவரையும் வாழச் செய்வானாக. முஸ்லிம்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித வர்க்கத்தையும் நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும். அப்படியான ஒரு நெருக்கடியான காலம். ஆனால் ஒரே ஒரு கவலை என்னென்னா, எங்களுக்கு முஸ்லீம்களாக நான் ஐக்கிய ராஜ்யத்தின் இங்கிலாந்தில் லெஸ்டரில் வசித்து வருகிறேன். இலங்கை முஸ்லீம்களாக நாங்கள் இன்று அல்ஹம்துலில்லா ஐக்கிய ராஜ்யத்தின் பெரும்பாலான பகுதிகளில் 100க்கு 90 வீதமான முஸ்லீம்கள் இன்று பெருநாளை கொண்டாடிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லா. அதற்கான காரணம் நேற்று அரஃபாவுடைய தினம், இன்று பெருநாளை கொண்டாடிவிட்டோம். அல்ஹம்துலில்லா. ஆனால் துரதிருஷ்ட விதமாக இலங்கையிலே எங்களுடைய உறவுகள் நேற்று சவுதியிலே அரஃபாவுடைய தினத்தை எல்லோரும் ஆவலாக பார்த்து சந்தோஷப்பட்டோம். இன்று நிச்சயமாக பெருநாள் என்று அறிவிக்கப்பட்டது, பெருநாளை கொண்டாடுகிறோம். இந்த பெருநாளுடைய ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு அது கிடைக்கவில்லை. அதுதான் இன்றைய பெருநாளில் எங்களுடைய குடும்பத்தாருக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கெல்லாம், பெற்றார்களுக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்ல முற்படும் போது ஒரு கவலைக்குரிய விடயம், அவர்கள் நோன்பு நோற்றவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று என்னால் அதை ஜீர்ணிக்க முடியவில்லை. சில சகோதரர்களாகிய உங்களுக்கும் இந்த சந்தேகங்கள் இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டில் நான் கேள்விப்பட்ட வகையில் இந்த ஈதுல் அல்ஹாவுடைய சிறப்பம்சமே குடும்பங்களோடு சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உறவுகளை புதுப்பித்து சந்தோஷமாக இந்த பெருநாளை கழிப்பதுதான். ஏனென்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவங்களில் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் அந்த பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டது, அங்கே குடும்பங்கள் ரீயூனியன் ஆகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பது போல ஒரு கனவு வந்து அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுகிறாரா என்று அவரை சோதிக்கப்பட்டு அதில் வெற்றி கண்டு அங்கே ஆடை கொரபான் கொடுக்க செய்து அல்லாஹ் தாலா ஏழைகளுக்கு பசியளிக்கிறதுக்காக இதை ஏற்படுத்துகிறான். அதுபோல பல சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த தியாக திருநாளில் குடும்பங்களோடு அந்யோன்யமாக பழகுவதற்காக எங்களுடைய நேரங்காலங்களை ஒதுக்கி இந்த பெருநாள் தினத்தில் நாங்கள் எங்களுடைய உள்ளங்களில் உள்ள சந்தோஷங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வதுதான் இந்த பெருநாளுடைய மிக விசேஷமான அம்சம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அதற்கான சாத்தியப்பாடு இலங்கையில் கிடையாது. ஏன்?
இலங்கைக்கென்று ஒரு தனி அரஃபா தினத்தை இஸ்லாம் அறிவிக்கிறதா? இதை எந்த அடிப்படையில் அவர்கள் நாளை பெருநாள் கொண்டாடுகிறார் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்ப குடும்பங்களோடு சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாடுவதுதான் இஸ்லாமிய கோட்பாடாக இருக்கும் போது 4 நாட்களுக்கு அந்த பெருநாளை கொண்டாட இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தருகிறது. அப்படி இருக்கும்போது எங்களுடைய கம்யூனிட்டி, எங்களுடைய ஃபேமிலி இப்படியாக இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நாட்டில் ஒரு நாளும் இன்னொரு நாட்டில் இன்னொரு நாளும் கொண்டாட இஸ்லாம் அனுமதித்திருக்கிறதா? ரசூலுல்லாவுடைய காலத்தில், சஹாபாக்களுடைய காலத்தில் நோன்பு பெருநாளில் அவ்வாறுபட்ட சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய பெருநாள்கள், ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள்கள் அப்படி வேறுபட்ட தினங்களில் கொண்டாடப்பட்டிருக்கிறதா? நானும் அறிய ஆவலாக இருக்கிறேன். ஏன் இப்படி நிகழ்கிறது? ஹஜ்ஜாஜிகளுடைய கடமையை நிறைவேற்றுவது ஒரு பக்கம் இருக்க, இஸ்லாத்தின் 5வது கடமையாக வசதி படைத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அதை அவர்கள் நிறைவேற்றி முடிக்கும் அந்த தருணத்தில் நாங்கள் பெருநாளாக அதை கொண்டாடுகிறோம். அப்போது அரஃபாவில் தரித்து அடுத்த நாளில் பெருநாள் அறிவிக்கப்படுகிறது. அப்போது அரஃபா எங்கே இருக்கிறது? சவுதியில் இருக்கிறது அரஃபா மைதானம். அப்போது ஹஜ்ஜாஜிகள் அரஃபாவில் தரித்தால்தான் அன்றைய தினம் நோன்பு நோக்க சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய இஸ்லாமிய அறிவு எந்த அளவுக்கு என்பது என்னால் மட்டிட முடியாது. நான் பிழையாக ஏதாவது கரைத்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எனக்கு ஏற்படுவது சாதாரண ஒரு சந்தேகம்தான். இதன் சந்தேகம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இலங்கையில் மட்டும் இப்படி வேண்டுமென்றே பெருநாளை ஒரு நாள் தள்ளி கொண்டாடுவது போல இப்படி போவதற்கான காரணம் என்ன? இதற்கான விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமைப்பாடு அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? பிறைக்குழு என்றொன்று இருக்கிறது. இந்த பிறைக்குழுவுக்கும் இந்த ஹஜ்ஜு பெருநாளுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் வேணுமென்றே இதை தள்ளி போடுவது போல இப்படி செய்வது நியாயமா? அப்போது ஹஜ்ஜாஜிகள் நான் ஏற்கனவே கூறியது போல அரஃபாவில் தரித்து அந்த அரஃபா மைதானத்தில் அவர்களுடைய அந்த ஹஜ்ஜுடைய கிரிகையை நிறைவேற்றியதன் பின்னால் அடுத்த நாள் நோன்பையும் நோற்றுவிட்டு அடுத்த நாள் பெருநாளை அறிவிக்கப்பட்டு கொண்டாடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இலங்கையில் மட்டும் பெருநாள் அன்று அரஃபா தினம் வருகிறது? இப்படி வருவது சரியா? எங்களுடைய இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு அது முரண் இல்லையா? எங்களுடைய குடும்பத்தோடு நாங்கள் இப்ப பெருநாளை கொண்டாட வேண்டும். அங்கு அவர்களுக்கு கோல் அடிச்சு ஈத் முபாரக்னு சொல்லும் போது அவர்கள் வாயில் நோன்பை நோற்றுக் கொண்டிருப்பது, பெருநாட்களில் நோன்பு நோட்பது ஹராமாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. உலமாக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒன்றுக்குறன் முரணான விஷயங்களை நீங்கள் செய்ய அனுமதிப்பதன் காரணம் என்ன? ஏன் இதற்காக எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வர முடியாது?
இங்குண்டா ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாள்களில் பல சிக்கல்கள், பிறை கண்டது காணவில்லை என்று இருக்கலாம். சர்வதேச பிறை, மொரோக்கோ பிறை அப்படின்னு சொல்லி சில நாடுகளுடைய பிறையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம், சில நாடுகளுடைய பிறையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம், சர்வதேச பிறை என்று சொல்லிக்கொண்டு அது ஏதோ நோன்பு பெருநாளோட முடியட்டும். ஆனால் ஹஜ்ஜு பெருநாளுக்கும் இந்த நிலை நீடித்தால் இந்த பெருநாட்கள் வருவதன் அதனுடைய நோக்கங்கள் நிறைவேறாமல் போய்விடுமே. அங்கே உள்ளங்கள் சந்தோஷப்பட வேண்டும், குடும்பங்கள் சந்திக்கப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். 4 நாட்கள் கொண்டாட சொல்லுது இஸ்லாம். இதற்கு ஜம்மியத்துல் உலமாவோ அல்லது சம்பந்தப்பட்ட பொறுப்புதாரிகள், அந்த பிறை குழுவினுடைய பிரதான அந்த ஃபத்வாக்களை வழங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இதுக்கு பதில் அளிக்கணும். நான் சமூகத்தின் சார்பில் ஒரு சந்தேகமாக இதை முன்வைக்கிறேன். தயவு செய்து, இன்றைய காலத்தின் தேவை, எங்களுடைய அறிவுக்கு இது எட்டவில்லை என்றால் எங்களுக்கு அதை புரிய வையுங்கள். ரசூலுல்லாவுடைய காலத்தில் அங்கே ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அதே சமயம் சஹாபாக்களின் ஒரு கூட்டம் வெளிநாடுகளில், வேறொரு கூட்டம் இன்னொரு நாளில் அதை கொண்டாடினார்கள். அதற்கு ரசூலுல்லா அனுமதித்தார்கள் அல்லது கொண்டாட சொன்னார்கள் என்பது பற்றிய விவரங்கள் இருந்தால், ஆதாரங்கள் இருந்தால், அல்லது எந்த அடிப்படையில் இலங்கையில் முழு உலகமுமே அரஃபாவுடைய தினத்தை ஒரே நாளில் ஏற்றுக்கொண்டு அந்த நாளில் நோன்பை நோற்று அடுத்த நாள் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடும் சமயம் இலங்கையில் மட்டும் இன்னொரு அரஃபா தினமாக அந்த பெருநாள் தினத்தை எந்த வகையில் இதை நீங்கள் மக்களுக்கு அறிவித்து அவர்களை நோன்பு நோக்கச் சொல்கிறீர்கள், அதற்கு பிறகு ஒரு நாள் கழித்து பெருநாளை கொண்டாடச் சொல்கிறீர்கள்? இதற்கான விளக்கங்கள் என்ன, காரணங்கள் என்ன? இவற்றை கொஞ்சம் மக்களுக்கு நீங்க தெளிவாக சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த உலக மக்களுமே இந்த ஹஜ்ஜு பெருநாள் ஹஜ்ஜாஜிகளுடைய கிரிகையின் அடிப்படையில தான் நடக்கிறது என்பதை எல்லோரும் அறிந்த ஏற்றுக்கொண்ட உண்மை. இலங்கையிலிருந்து ஒருவர் ஹஜ்ஜு செய்ய போனாலும் கூட இலங்கையில் பிறை பார்த்து இலங்கையில் அறிவிக்கப்படக்கூடிய அரஃபா தினத்தில் போய் அப்போது அவர் அங்கே தரித்து அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றினால் அது கூடுமா? அப்போது இலங்கையில் பிறந்து இலங்கையிலே வளர்ந்து இலங்கையிலே சம்பாதித்து அந்த காசை எடுத்துட்டு ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா அங்கே ஹஜ்ஜுடைய அங்கே காணக்கூடிய பிறை அடிப்படையில் வரக்கூடிய அரஃபா தினத்தில் தரித்து பெருநாளை கொண்டாடுவது தானே சரியான சட்டம். அப்போது நீங்கள் இலங்கையில் வாழ்ந்தாலும் இது ஹஜ்ஜாஜிகளுக்காக வழங்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. அங்கே ஹஜ்ஜாஜிகள் எது அரஃபா தினம் என்று சொல்கிறார்களோ அந்த தினத்தில் தான் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் அல்லவா? இந்த கேள்விக்கு ஒரு சரியான ஒரு பதிலை இலங்கையில் இன்று அரஃபா தினம் என்று சொல்லிக்கொண்டு நோன்பு நோக்க சொல்லி மக்களை வலியுறுத்தி அவர்களை நாங்கள் பெருநாள் கொண்டாடும் போது எங்களுடைய சொந்தங்களுக்கு எங்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியாத ஒரு கட்டத்தை ஏற்படுத்தி அவர்களை நோன்பு வைக்க வைத்து அடுத்த நாள் கழித்து மீண்டும் பெருநாளை கொண்டாட சொல்கிறீர்கள். அதுண்டா பரவாயில்லை, எங்களுக்கு வாழ்த்தை சொல்வது நாளை கழித்து சொல்லிவிடலாம். ஆனால் இன்று நோன்பு நோற்பது ஹராம் அல்லவா? இவ்வாறான இந்த கேள்விகளுக்கு தகுந்த ஜம்மியத்துல் உலமாவோ பிறை குழுவோ சட்டம் படித்த, இஸ்லாமிய சட்டங்களை நன்கு கூர்ந்து ஆராயக்கூடிய உலமாக்கள், முஃப்திமார்கள் இருப்பீங்க. முடிஞ்சா இதுக்கு சரியான ஒரு தகவல்களை மக்களுக்கு வழங்குங்க. இது என்னென்னா ஒரு தெளிவில்லாம, ஒரு தெளிவின்மையாக இருக்கிறது. எனவே அந்த தெளிவின்மைக்கு ஒரு தகுந்த விளக்கத்தை நீங்க தருவீங்கன்னு நம்புறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று பெருநாளை கொண்டாடக்கூடிய, நாளை பெருநாளை இலங்கையில் கொண்டாடக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும், உறவுகளுக்கும், நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை Eid Mubarak. உங்கள் அனைவருக்கும் ஒரு அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைந்த, ரஹ்மத் நிறைந்த, அவனுடைய அருளை பொழியக்கூடிய பெருநாளாக இந்த பெருநாள் அமையட்டும். யார் யார் குடும்பங்களோடு கோவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, சகோதரர்களோடு கோவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நண்பர்களோடு கோவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த அனைத்து பகைகளை மறந்து சொந்தங்களோடு, உற்றாரோடு, உறவினரோடு சந்தோஷமாக இந்த பெருநாளை நாங்கள் கொண்டாடுவோம். எங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வோம், எங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வோம் என்று அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Eid Mubarak again.